ஆம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது, பொம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது, இதை தவிர்த்து சமூகத்திற்காக என்ன செஞ்சாருன்னு ஒரு விஷயம் டக்கு டக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது ஒரு 5 விஷயம் கமலஹாசன் செஞ்சிருக்காருன்னு பட்டு பண்ண சொல்கிற மாதிரி நினைவில் இருக்கிறது ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ நீங்கள் உதயநிதி போனும்போது 5000 பேர் வந்தானாக்கா, விஜய் போனும்போது 5 லட்சம் பேர் வந்தான். ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்த்தீங்களா? ஸோ அந்த 5 லட்சம் பேர் வந்ததை தவிர்க்க அதை பார்த்துட்டு திமுக காரனால பொறுத்துக்க முடியாமல் ஆரம்பத்துலேருந்து திமுக காரனுக்கு இந்த வன்மமான பேச்சு, ரெண்டாவது பெண்களை கொச்சையாக பேசக்கூடாது மட்டும்தான் தெரியும். அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000 சொன்னது யார்? துரைமுருகன் தானே. ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க, வீடு தெரியாமல் சினிமாவுக்கு போன்னு சொன்னது அவருடைய புள்ள, அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கான் பாருங்க. அவன் என்ன சொன்னான், இந்த பெண்கள்லாம் பளபளன்னு இருக்கீங்க, ஃபேர் லவ்லி போட்டிருக்கீங்க, 1000 ரூபாய் வந்துச்சுன்னு கேட்டாங்களே. அப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், விஜய் எந்த இடத்துல மாநாடு பண்ணுறாருன்றதை தாண்டி யாரெல்லாம் வராங்கன்றதான முக்கியம். அந்த இடத்துல மேடையில் விஜய் கூட rahulgandhi வந்து உட்காந்தாருன்னா திமுக காரனுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கும். கத்தவும் முடியாது, பொத்தவும் முடியாது. கரெக்டுங்களா?
அங்கேருந்து இங்கே கொண்டு வராங்க, அங்கே எங்கே ஆட்சியாக இருக்குது அப்படின்ற கேள்வி.
நீங்கள் என்ன பிடுங்கிட்டா இருக்கீங்க உட்காந்து? காவல்துறை கையில் வச்சுருக்கீங்க, உளவுத்துறை கையில் வச்சுருக்கீங்க, கியூ பிரான்ச் கையில் வச்சுருக்கீங்க, இவ்வளோ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு வேலை இருக்குல்ல.
இப்படி எல்லாம் பண்றாங்க, அவங்க நல்லா இருப்பாங்களா? என் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாரா?
இந்த அலுவலர் kanimozhi காலில் கேட்டுச்சு அது வரைக்கும் கமலஹாசன் மாதிரி காலைல எந்திரிக்கும் போது பிக் பாஸில் பாட்டை போட்டு ஆட்டிக்கிட்டே எந்திரிக்க வைக்கணுமா பிள்ளைங்களை? அந்தந்த மத நம்பிக்கை உள்ளவர்களை வந்து காலையில் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பொட்டு வச்சுட்டு போகிறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு வீட்டில் போய் திருடிட்டான் ஒருத்தன், திருடி முடிச்சுட்டு வீட்டில் விட்டு வெளியில் போகும்போது வீடு ஃபுல்லாக மிளகாத்தூள் தூக்கிட்டு போயிட்டான். அடுத்த நாள் அரசாணை வெளியில் வருது, இனிமேட்டு தமிழ்நாட்டில் மிளகாத்தூள் விற்கக்கூடாது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் congress கட்சியை சார்ந்த திரு rawtheribrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கும் கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, குடிக்காதீங்கன்னு சொல்லாம கம்மியா குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க கூட்டணி கட்சிக்குள்ள இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க.
இல்லை, அது ஆரம்பமே கொஞ்சம் நெருடலாக இருக்கே. உங்கள் கூட்டணி கட்சிக்குள்ளனா
இல்லை சார், congress உடைய கூட்டணி கட்சி தானே சார்.
யார்? கமலஹாசன். நம்ம கமலஹாசன் ஆம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது, பொம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது, இதை தவிர்த்து சமூகத்திற்காக என்ன செஞ்சாருன்னு ஒரு விஷயம் டக்கு டக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது ஒரு 5 விஷயம் கமலஹாசன் செஞ்சிருக்காருன்னு பட்டு பண்ண சொல்கிற மாதிரி நினைவில் இருக்கிறது ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்கம்மா, டக்குன்னு வரல. இல்லை, இவ்வளோ தான் கமலஹாசன். அதாவது குடிக்கிறவங்க அதிகமாக குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒயின் ஷாப்பு வெளியிலே எழுதி போடணுன்றார். இவருடைய அறிவோடைய அளவுகோலை நம்ம அதுலேருந்து அளந்துக்கலாம். அப்போது இவர் பண்ணுற பார்ட்டி, இவர் பண்ணுற கிளப் எல்லாத்துலேயும் குடிக்காதீங்கன்னு சொல்லி போடும்பொழுது இவர் குடிக்காமல் இருக்கிறாரா? இல்லை வந்து சமீபமாக ஒரு பொண்ணு கூட சுஜி லீக்ஸா அது பேசி இவருடைய அந்த மது விருந்தில் என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசியிருந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் அதுக்கு ஏதாவது ஒரு மறுப்பு தெரிவித்தாரா?
இல்லை. ஸோ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஒரு அரசியல் கோமாளி. அதாவது என்ன சொல்கிறது, ப்ரோமோலாம் போட்டு டிவியெலாம் உடச்சிட்டு இன்றைக்கு ஒரு பிழைப்புவாத அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கமலஹாசனை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நமக்கு மக்களை கவனிக்க வேண்டியது, மக்கள் பிரச்சனை பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்கும் பொழுது கோமாளிகளை கொண்டாட வேண்டிய இடம் இது கிடையாது, தவிர்த்துக்கலாம்.
திமுக வந்து kallakurichi விஷயத்தில் வந்து சிபிஐ விசாரணை வேணாம், சிபிசிஐடி விசாரணை போதும், அதற்கான ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நாங்கள் போட்டு அந்த ஆணையம் அமைச்சிருக்கோம், எது சிபிசிஐடி விசாரணை தான் வேணும், சிபிஐ விசாரணை வேணான்ட்டு ஏன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக திமுக நிற்கிது?
இந்த விசாரணையெல்லாம் அவங்களுடைய கண்ட்ரோலில் வருது. நீங்கள் வந்து சிபிசிஐடிலாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா மாநில அரசுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இவர்கள் முதல்ல போலீஸ் விசாரணை இருக்கிறது, ரெண்டாவதுலாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல தாய் உள்ளம் கொண்ட ஸ்டாலின்றாங்கல்ல, 21 பிணங்களை வந்து ஒரே இடத்துல வச்சு எரிக்கக்கூடிய அந்த நேரம் பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு நீங்கள் பார்த்தீங்க. அந்த நேரத்தில் மழை கூட குறுக்கிட்டது அந்த பிணங்களை எரிய விடாமல். கடைசி நேரத்துலையாவது முதல்வர் வந்து பார்ப்பாரான்னு பார்த்தம்போது இங்கே உட்காந்து கொடியாட்டிக்கிட்டு இருந்தார், பார்த்தீங்களா? ஸோ வருவாய்த்துறைக்காக வாங்கின வாகனத்துக்கு கொடி அடிச்சுட்டு இங்கே உட்காந்துரு தவிர சம்மந்தப்பட்ட இடத்திற்கு ஸ்டாலின் இது வரைக்கும் செல்லவே இல்லை. ஸோ ஏன் செல்லவே இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் போல் இன்றைக்கி வந்து எடப்பாடி அவர்கள் போனார், அண்ணாமலை போனாங்க, பல அரசியல் தலைவர்கள் போனாங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கடைசியாக விஜயும் உள்ளே போனார். ஸோ நீங்கள் உதயநிதி போனும்போது 5000 பேர் வந்தானாக்கா, விஜய் போனும்போது 5 லட்சம் பேர் வந்தான். ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்த்தீங்களா? ஸோ அந்த 5 லட்சம் பேர் வந்தது தவிர்க்க அதை பார்த்துட்டு திமுக காரனால பொறுத்துக்க முடியாமல் விஜய் கொடுத்து இன்றைக்கி ஒரு வாழ்த்து தெரிவித்ததுக்கு அசிங்க அசிங்கமாக பேச வைக்கிறாங்க. என்னும் பொழுது இன்றைக்கி 5 லட்சம் பேரை பார்த்து நீ வந்து இந்த அளவுக்கு பேச வைக்கிறேன்னா நாளைக்கு வந்து மாநாடுக்கு 50 லட்சம் பேர் வருவானே.
இல்லை சார், விஜய்க்கு வந்த கூட்டம் வந்து சினிமா கூட்டம், ஒரு தளபதி, சினிமாவில் ஒரு தளபதின்ற கூட்டம் தானே, அது எப்படி அரசியல் கூட்டமாக மாறும்?
நீங்கள் தளபதி வைசஸ் தளபதின்னு பாருங்கள் ரெண்டு பேரையும். ஸ்டாலின் வந்து கலைஞருக்கான தளபதி, விஜய் மக்களுக்கான தளபதியாக தான் அவர்கள் தொண்டர்கள் இது வரைக்கும் பார்க்குறாங்க. கேடஸ் வந்து அவங்கள ரசிகர்கள்லாம் வந்து நீங்கள் இவங்க என்ன சொல்கிறாங்க, திமுக காரன் வந்து சின்ன பசங்களை வச்சுட்டு விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், நாளைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்ட்டு. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ட்டு. அது வெல்லாமல் செய்கிறது, இது வெல்றதுக்காக செய்கிறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இன்றைக்கி நீங்கள் விஜயை வந்து இவ்வளோ ஒரு வன்மத்தோடு ஒரு விஷயம், ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு நடிகை வாழ்த்து சொல்கிறது இவ்வளோ வன்மத்தோடு நீங்கள் வந்து பேச வைக்கிறீங்கனாக்கா, விஜய் ரசிகர்கள் வந்து அளப்பரிய அன்பு வச்சிருக்கக்கூடிய நபர்கள் நாளைக்கு வந்து அவன் கொந்தளிச்சிட்டானா அடித்து வாயெல்லாம் கோண வச்சிருவானுங்க. அப்புறம் சொத்து இருந்தும் சோறு திங்க முடியாமல் உட்காந்துருக்கணும்.
இந்த வன்முறையான ஒரு விதத்தை சொல்கிறீங்களே நீங்கள், வன்முறையாக இருக்கே அது நீங்கள் சொல்கிறது.
எப்படிம்மா இது வரைக்கும் திமுக வன்முறையை கையாண்டதே இல்லையாம்மா?
அதுக்கு நம்மளும் அதை பண்ணணும், இல்லை அடுத்தவங்க பண்ணணும்னு என்கரேஜ் பண்ணக்கூடாது.
அடுத்தவங்க பண்ணணும்னு என்கரேஜ் பண்ணல, வன்முறைக்கு வன்முறை தீர்வுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் தொண்டர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்த முடியும், ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறேன். அவன் ரசிகர், தொண்டர் இல்லை. நீ ஆர்டர் போட்டோன்னே கம்முன்னு இருக்கிறதுக்கு அவன் அன்பின் மிகுதியில் செய்வான். நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னா அப்போ அதை என்ன யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது திமுக. இதை கீழ்த்தரமாக செய்ய வைக்கிறீங்களே, நீங்கள் தான் யோசிக்கணும். உங்களுக்கு இவனுங்களுக்கு இலக்கு என்ன தெரியுமா? 200 ரூபா தான். 200 ரூபா தான் அதிகபட்சம் இவனுங்களுக்கு இலக்கு. ஸோ இவங்க அந்த மாதிரி கேவலமாக பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், இவனுங்க வீட்டிலலாம் பெண்களோட குடும்பம் நடத்துகிறாங்களா, பணத்தோட குடும்பம் நடத்துகிறாங்களா?
ஒரு பெண்ணை வந்து எப்படி உங்களால் பொது வெளியில் இவ்வளோ இழிவாக ஆபாசமாக கேவலமாக பேசுறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா எப்படி உங்களால் பேச முடியுதுன்னு கேட்குறேன். த்ரிஷாவை குறித்து இப்படிலாம் பேசி தான் நீ சோறுதிங்கன்னு இருக்கிறியே, இந்த விஷயம் உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ் தெரியுமா தெரியாதா? அதுக்கு நீ என்ன பண்ணு, பேசாமல் த்ரிஷாட்ட போயிட்டு எனக்கு ஒரு வழி இல்லை நம்ம சோத்துக்கு அப்படின்னு சொன்னால் வீட்டில் கார் துடைக்கிற வேலை, கக்கூஸ் கழுவுற வேலை, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும், தருவாங்க. சம்பாதிச்சுட்டு கௌரவமாக வாழ்ந்துட்டு போங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒரு பெண்ணை வந்து ஆபாசமாக சித்தரித்து பேசுறது இது வந்து காலங்காலமாக திமுகக்கு பழக்கப்பட்ட விஷயமா இருக்குது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கான்ல, இன்றைக்கி பொது மேடைகளே அவன் ஒத்துக்கிட்டான் தெரியுமா? இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் கதிரானந்தை வந்து பாராட்டி பேசிட்டு தான் உதயநிதி வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். ஐ மீன் கதிரானந்தை பாராட்டி பேச வந்த இடத்துல வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பாராட்டிட்டு தான் பேசவே ஆரம்பித்தார். இன்றைக்கி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு, பெரியவர் முறைக்கிறாரு, நான் ரெண்டு பேருக்கும் நடுவில் மத்தியில் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நான் பேசுகிறேன். தயாநிதி மாறன் அவர் புகழ்ந்து பேசுகிறாரு. அண்ணாமலையெல்லாம் ரொம்ப ஆபாசமாக பேசுறது, மோடி ஆபாசமாக பேசுறது, மீம்ஸ் வரைக்கும் போது இன்றைக்கி ஸ்டார் பேச்சாளர்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசுகிறாங்கனாக்கா, ஆரம்பத்துலேருந்து திமுக காரனுக்கு இந்த வன்மமான பேச்சு, ரெண்டாவது பெண்களை கொச்சையாக பேசக்கூடாது மட்டும்தான் தெரியும். அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம்னு சொன்னது யார்? துரைமுருகன் தானே. ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க, வீடு தெரியாமல் சினிமாவுக்கு போன்னு சொன்னது அவருடைய புள்ள, அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கான் பாருங்க. அவன் என்ன சொன்னான், இந்த பெண்கள்லாம் பளபளன்னு இருக்கீங்க, ஃபேர் லவ்லி போட்டிருக்கீங்க, 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டான்ல. இவ்வளோ தான் திமுக வரலாறு. ஸோ நம்ம இது பெருசுபடுத்த வேண்டியதில்லை.
இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, அதாவது விஜய்க்கு வந்து ஆப்போசிட்டா தான் திமுக இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க கூட்டணி கட்சி அந்த ஐஎன்டி கூட்டணியில வந்து congress உம் இருக்காங்க. அதுல வந்து இப்போ rahulgandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதற்கு வந்து விஜய் அவர்கள் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இது ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சின்னு பார்க்குறேன். திருட்டுத்தனம் பண்ணவங்க கூட நம்ம நிற்க வேணாம்னு congress உம் நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, விஜயுடைய மாநாடுக்கு rahulgandhi அழைப்பதற்கான திட்டம் இருக்குது. அப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், விஜய் எந்த இடத்துல மாநாடு பண்ணுறாருன்றதை தாண்டி யாரெல்லாம் வராங்கன்றதான முக்கியம். அந்த இடத்துல மேடையில் விஜய் கூட rahulgandhi வந்து உட்காந்தாருன்னா திமுக காரனுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கும். கத்தவும் முடியாது, பொத்தவும் முடியாது. கரெக்டுங்களா? இவங்க இப்படி தான் இருந்தாகணும். இன்றைக்கி விஜயோட இந்த அரசியல் முன்னெடுப்பு உள்ளபடி வந்து வரவேற்கத்தக்கதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காலங்காலமாக இந்த திராவிட கட்சிகள் நமக்கு என்ன செஞ்சுதுன்னு சொல்லி பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எதற்காக விஜய் வந்து சினிமாவுக்கு விட்டுட்டு அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்னமா இருக்குது? ஒரு படத்திற்கு 3 மாதம் தான் காலஷீட்டு, 100 கோடி 150 கோடி சொகுசாக வாங்கிட்டு எவ்வளோ நடிகர்கள் பொத்து நாப்பில் இருக்கானுங்க. இந்த போலி போராளிகள்லாம் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி இந்த கள்ளச்சாராய மரணம் கொடுத்து சூர்யாவோ ஆரம்பத்தில் எதுவுமே பொங்கலை, சத்யராஜ் பொங்கலை, பிரகாஷ்ராஜ் குறிப்பாக பயங்கரமாக பேசுவார் பொங்கலை, இந்த மாதிரியான நடிகர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, என்ன செஞ்சீங்க? கோமணன்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான் தெரியுமா பாட்டு பாடிட்டு, எங்கே இருக்கான்னு தெரில. இந்த மதுவதனின்னு ஒன்று இருக்கும், புழுவனின்னு பேர் வச்சுட்ருக்காங்க தீக்கால இருக்குது, அது பேச கிடையாது. இந்த அண்டான்னு ஒருத்தன் பேசிட்டு இருந்தான் தெரியுமா, வேல் வீச்சா புரோட்டா வீச்சா, அவன் உருளவே இல்லைம்மா அன்றைக்கி அண்டா சத்தமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போது இவர்கள் யாருமே பேசவே இல்லை இந்த விஷயத்தில். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை உற்று நோக்கிட்டே இருந்து ஒருத்தர் நல்லா கவனிங்க, எவனோ ஆரம்பித்தப்பா கட்சியில் வந்து நீங்கள் ஆக்கிரமிச்சு திமுக காரன் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் விஜயன்றது புதுசாக ஒரு பாதை போட்டு ஒரு கட்சியை உருவாக்கி அவருடைய தொண்டரோடு வரும் பொழுது விஜயோட பாதையை நீங்கள் அடைச்சிட்டா புதுசாக ஒரு பாதையை உருவாக்க தெரியும். விஜய் வந்து உங்கள் பாதையை அடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உதயநிதியால் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி ராகுல் கூட அவர் கை கோர்க்க போகிறாரு. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் ஒவ்வொரு ஆக்டர்ஸ் வர்றதுக்காக அதுவும் வந்து வர போகிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் மாநாட்டை தாண்டி இது ஒரு பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு விஷயமா மாறும். குறிப்பாக ஷாருக் கான்லாம் வரதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த முன்னெடுப்பு நாளைக்கு வந்து இது வரைக்கும் இவங்க அதாவது விஜய் எப்படி ஒரு ஐக்கானாக பார்க்குறாங்கனாக்கா, எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு ஃபேஸ் வந்து ஒரு மக்கள் ஆடியன்ஸ் வந்து தன்னை சொல்லுது வசீகரமாக இருக்கிற முகன்றாங்கல்ல, தன்வசப்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஆற்றலோடைய விஜய்க்கு இருக்குது அப்படின்றதுனால பெரும் கூட்டம் திரளுது. என்ன செய்ய முடியும் அதுக்கு? இவங்கள மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டி தடுக்க சொல்லலாமா?
இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார் சட்டமன்றத்தில், திமுக 40க்கு 40 எடுத்தனால மட்டும்தான் அதிமுக வந்து Kallakurichi யை ஒரு அரசியலாக மாத்துது, அவங்க வந்து அந்த ஒரு பொறாமையில தான் அதை வந்து அதிமுக பண்றாங்கன்னு சொல்லியிருக்கு.
திமுககாரன் ஒன்று கள்ள உறவுன்னு பேசுவான், இல்லை கள்ளச்சாரத்தை பற்றி பேசுவானுங்க. இதை தாண்டி பொறாமையில் பேசுகிறதுக்கு இந்த விஷயம் என்ன விஷயம்? கொஞ்சமாவது யோசித்து பேசணும்ல. இது பல பேர் உயிரை குடிச்சிருக்கிறீங்க நீங்கள். இது வந்து முதல் வாட்டி நடந்த விஷயம் கிடையாது, ஏற்கனவே நடந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 2 முறையும் சேர்த்தீங்கன்னா 70லேருந்து 80 மரணங்கள் அடைஞ்சிருக்காங்க. பொழுது பிணங்களை கொன்று பிணங்கள் மீது சிம்மாசனம் அமைத்து உட்காந்து ஆட்சி அமைப்பதில் என்ன பெருமிதம் வேண்டி கிடக்கு? புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் தாலி அறுப்பதில் தமிழகம், திராவிடம் அதில் முதலிடம்ன்ற மாதிரி ரொம்ப பெருமையாக செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர மக்களை கொல்றோம், சாக வைக்கிறோம், ஒழுங்கான காவல்துறையை நம்ம செயல்பட வைக்கணும் அந்த ஒரு உணர்வே கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்தே காவல்துறைக்கும் அரசில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் சொன்னது என்னென்னா, திமுக காரன் நம்பி எதுவும் செய்யாத, நாளைக்கு பிரச்சனை வந்துட்டா உங்களை தான் முதல்ல காவு கொடுப்பாங்கன்னு. நீங்கள் அதே மாதிரி காவல்துறையை காவு கொடுத்துட்டாங்க. அவசர கதியில் அந்த கலெக்டரை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த கலெக்டரை மறுபடியும் உட்கார வச்சாக்கா ஏன் அந்த மாதிரி போய் சொன்னான்ற விஷயம் வெளியில் வரும்ல, சொல்லுவார்ல. அந்த ஆள் சொன்னதை நம்பி தானே ஏற்கனவே வாங்கி வச்ச சரக்கு திருப்பி குடிச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி மரணத்தோட எண்ணிக்கை அதிகமாச்சு. ஸ்டாலின் வந்து இன்னொரு விஷயம் பேசுகிறார் வேறு. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரியே இல்லை. நான் அன்றைக்கே சொன்னேன், நீ சுடுகாட்டில் நிற்கிறீங்க, ஊருக்குள்ளே வாங்க, சுடுகாட்டில் நின்னா எதிரியே தெரியாது, வெறும் பணமாக தான் தெரியும்ன்ட்டு. ஏன்னா இவர்கள் இப்படி ஒரு நாடகம், இந்த நீட் மரணம் இருக்கு இல்லையா, அதில் வந்து உண்ணாவிரத போராட்டத்திற்கு பூ போட சொல்லி வந்த நபர் தான் உதயநிதி அவர்கள். நீங்கள் மறுபடியும் நீட்டை கையில் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ தொடர்ச்சியாக நாடகம் ஆடுவதை தவிர வேறு என்ன செஞ்சுருக்கீங்க? முதல்வர் பதில் சொல்லுவார், ஏன் Kallakurichi க்கு போகல? சரி, அவன் சாராயம் குடிச்சது தப்புன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் அப்போ 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க?
அது இறந்து போனவர் இறந்து போயிட்டார், அந்த குடும்பத்தை இனி யார் பார்த்துப்பான்றதுலாம் அவங்களுக்கு ஒரு நிவாரண தொகை தான்.
யார் பார்த்துப்பான்னு?
அதாவது அந்த குடும்பத்தோட தலைவரோ தலைவியோ இறந்து போயிட்டு அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை இனி என்ன ஆகுன்றதப்போ ஒரு அரசு அந்த ஒரு உதவியை பண்ணதுன்னு எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி எவ்வளோ பேர் அதை வச்சு மீம்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? ஏம்மா அப்பனை சாவு சொல்லுமான்னு ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு செத்து போனால் அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுக்குது, உன்னால் எனக்கு என்ன பிரச்சனை, செத்து போன்னு சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு மீம்ஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ஆட்சியை கொண்டு வந்து விட்டுருக்கீங்கனாக்கா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் தமிழ்நாட்டிற்குள் திமுகக்குள் வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மெத்துன்ற ஒரு விவகாரமே கிடையாது. ஜாஃபர் சாதிக் வந்த பிறகு மெத்து இல்லாத இடமே கிடையாது. நீங்கள் ரொம்ப வேணாமா, 13 வயசு சிறுமி பாலியல் வன்புணர்வாக இருக்கட்டும், 15 வயசு சிறுமி இந்த கோடம்பாக்கத்தில் ஒரு காதலன் தன் காதலியிடம் வந்து பிறந்தநாள் பரிசாக எனக்கு ஒரு சின்ன பொண்ணு வேணும்னு கேட்குறான்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து அந்த பொம்பளை பிள்ளையை கூப்பிட்டு போய் கலந்து கொடுத்து உணவில் அந்த மயக்கம் போட வச்சு அவன் பாலியல் வன்புணர்வு செய்ய வைக்கிது. அவனுக்கு தூக்கும் பொழுது அரெஸ்ட் பண்ணும்பொழுது ஓடி ஓடி தூக்கினா அவன் கையில் வந்து மெத்து இருக்குது. அவனை தூக்கி உதச்சாக்கா அவன் தான் ஹோல்சேல் டீலர், அவன் தான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இன்ஸ்டாகிராமில் விற்கிறான். இது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு பெண் வந்து எதை வேணாலும் விட்டு கொடுப்பா. தன் காதலன் இன்னொரு பெண்ணோடு இருக்கிறத எப்படி விட்டு கொடுப்பா? அப்போது சாராயம் குடிச்சிங்கனாக்கா அந்த போதை ஒரு நாள், இந்த மெத்துன்றது ஒரு விஷயத்தை தொடர்ந்து எடுத்திங்கன்னா ஒரு முறை எடுத்து 5 நாளைக்கு இருக்கும். தொடர்ச்சியாக எடுக்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட்லாம் வேலை செய்யுது. அவன் என்ன சொல்கிறான்னா அவங்க அடிக்ட் ஆகிட்டு என்ன செய்கிறோம்னே தெரியாமல் அந்த பெண் இந்த அளவுக்கு செஞ்சுருக்கானா அதற்கு காரணம் யார்? இந்த மெத்து தமிழ்நாட்டுக்குள்ளே புழக்கத்துக்கு வந்ததுக்கான காரணம் யார்? காவல்துறையுடைய துணை இல்லாமல் அனுமதி இல்லாமல் இது வந்து ஊருக்குள்ளே புழங்கவே முடியாதுன்னு மதுரை நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்போ இதுதானே உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்?
அதுக்கு RS Bharathi ஒரு குற்றச்சாட்டை என்ன வைக்கிறாருன்னா, புதுச்சேரியிலேருந்து தான் அது வருது, தமிழ்நாட்டில் எதுவும் மித்து இல்லை, அங்கேருந்து இங்கே கொண்டு வராங்க, அங்கே எங்கே ஆட்சியாக இருக்குது அப்படின்ற கேள்வி.
நீங்கள் என்ன பிடுங்கிட்டா இருக்கீங்க உட்காந்து? காவல்துறை கையில் வச்சுருக்கீங்க, உளவுத்துறை கையில் வச்சுருக்கீங்க, கியூ பிரான்ச் கையில் வச்சுருக்கிறீங்க. இவ்வளோ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு வேலை இருக்குல்ல. இதை கூட சரி செய்யறதுக்கு உங்களால் பண்ண முடியாது. துப்பு இல்லாட்டி வெளியில் போயிருங்க. அவன் 50 பேரை கொல்றான், நான் 20 பேரை தானே கொன்னேன்னு சொல்கிறது பெருமையா? இது பெருமையாம்மா? அது உன்னை உட்கார வச்சோம்னா அது ஒழுங்கான வேலை செய்யணும். உன் வீட்டில் இலவு இருந்தால் இந்த மாதிரி பேசுவீங்களான்னு சொல்லி மக்கள் இப்போ ட்விட்டரில் பச்சை பச்சையாக கேட்குறாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் அந்த பெண் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டிருக்கீங்கல்ல, கேட்டிங்களா?
அழுகாதீங்க, சொல்லுங்க என்ன நடந்துச்சோ சொல்லுங்க. அவங்களால பேச முடியலங்க. நைட்ல இருந்து அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
சொல்லு, என்ன வேலை செய்யறாரு சொல்லு.
எதனால என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரர் மூணு தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்து அதுதான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு நேற்று காலையில ஏமா நான் போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்த வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. அவங்க நல்லா இருப்பாங்களா? ஏன் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாரா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க.
இந்த அழுகுரல் Kanimozhi காதில் கேட்டுச்சு அது வரைக்கும், ஸ்டாலின் காதில் கேட்டுச்சா? குறிப்பாக இவர்கள் சொல்கிறோம்ல, இந்த ஆட்சியில் வந்து பிணங்களை மட்டும் சம்பாதிக்கல, சாபத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என் தாலியாக இருந்த மாதிரி உன் தாலியாக இருந்து விழுகாதான்னு சொல்கிறாங்கல்ல. அந்த பெண்ணுடைய ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அந்த ஆதங்கத்தை. இந்த குடினால எந்த அளவுக்கு வந்து இந்த வாழ்க்கை நாசமாக போகுது. இந்த 3 வருஷத்தில் இந்த கிராஃப் இருக்குல்ல, இந்த ரேஷியோ இருக்குல்ல, அந்த இன்டேக் பண்ணுறக்கூடிய கிராஃப் வந்து பெரிய லெவலில் போயிருக்குமா. அதாவது எனக்கும் அப்பா அம்மா இல்லை, என் கணவருக்கும் அப்பா அம்மா இல்லை, நாளைக்கு என் புள்ள வந்து அப்பா வேணும்னு கேட்கும்போது நான் என்ன செய்வேன்? நிர்கதியாக இந்த மாதிரி ஒரு குடும்பம் இல்லை, பல குடும்பம் இந்த மாதிரி நின்றுட்டு இருக்குனாக்கா உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் ஒரு குறிக்கோள்னா எவ்வளவு கருமத்தில் சம்பாதிக்கிறீங்கல்ல. இந்த கள்ளச்சாரத்தை விற்று தான் நீங்கள் சம்பாரித்து இப்படி ஒரு ஈன போல பொழைக்கிற மாதிரி மக்கள் கேள்வி எழுப்புறாங்களே. இதில் கொஞ்சம் கூட அவங்களுக்கு வருத்தம் கிடையாது. சின்ன சின்ன பசங்க இது இன்டேக் எடுத்துக்கிறாங்க. அதுதான் பெரிய கேவலமான விஷயம். கேளுங்களேன்.
சார்,
12 வயசு 13 வயசு பசங்க வாங்கிட்டு போறாங்க சாராயம். போலீஸ் வந்து புடிக்கிறாங்க. புடிக்கிற மாதிரி புடிச்சு அந்தாண்ட போய் லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்க முன்னாடியே புடிக்கிறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இதான் சார் நடக்குது. எங்களுக்கு இந்த ஆட்சி தேவையில்லை.
இந்த மக்களுடைய என்ன சொல்கிறது இயலாமையை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்கனாக்கா, இந்த ஊர் மக்களை எல்லாம் தன் கட்டுப்பாட்டில் வச்சு மிரட்டி ரவுடிசம் பண்ணி திமுகனாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் ஆட்சி செய்வது சாதியை வச்சு சாதியை வச்சு, இன்னொரு பக்கம் ரவுடிசம் வச்சு, இந்த இவர்கள் தொடர்ச்சியாக அந்த மக்களை வந்து குறிப்பாக பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா அவங்க வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளை குறித்து அசிங்க அசிங்கமாக பேசுறது, திட்டுறது பொது வழியில். அவங்க என்ன சொல்கிறாங்க, பேசாமல் எங்களை எல்லாத்துக்கும் வந்து பால்டாயில் கலந்து கொடுத்துருங்க, நாங்கள் செத்து போயிடுறோம். இதுதான் திராவிட மாடலான்னு கேட்குறேன். சமூக நீதி பேசுகிறீங்களா, பகுத்தறிவு பேசுகிறீங்களா? உண்மையாக சொல்லப்போனால் இந்த ஆட்சி இன்றைக்கி இந்த ஆட்சியோட நிலைமை என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆட்சியோட யதார்த்த நிலையை நான் எழுதி கொண்டு வந்திருக்கேன், நான் வேணால் வாசிச்சு காட்டட்டுமா? 1000 வருஷம் ஆனாலும் ஆறாத ரணம் இருக்கு, சாகாத வரம் பெற்ற சாதியால் வந்திருக்கு. சாதிய கொடுமை இங்கு சாக்கடை போல் ஓடுது, மலக்குழியில் இறங்க இன்னும் மனுஷனையே தேடுது. குடிக்க ஒரு டீ கேட்டா இரட்டை குவளை முறைன்னு சொல்லுறான், காதலிச்சு கல்யாணம் முடிச்சா ஆணவத்தில் கொல்லுறான். தாகத்துக்கு வறண்ட தொண்டை தண்ணியத்தான் தேடுது, தண்ணீரை திறந்து பார்த்தா மலம் வாசம் வீசுது. மலம் கலந்தவனை கண்டுபிடிக்க மாசக்கணக்கு ஆக்குறான், அதை பற்றி கேட்டாக்கா சமூக நீதி பேசுகிறான். சமூக நீதி பேசுகிற ஊரில் சாராய கடை ஓடுது, சனாதனத்தை பேசி அரசியல் நாடகம் அரங்கேறுது. மன்னனாய் இருந்தவனெல்லாம் மண்ணுக்குள்ளே போனான், மதத்தை கையில் எடுத்து மக்களை வதைக்க வேண்டாம். மன்னனாய் இருந்தவனெல்லாம் மண்ணுக்குள்ளே போனான், மதுவை கையில் எடுத்து மக்களை வதைக்க வேண்டாம். இதுதான் எக்ஸாக்டாக இந்த ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் மாறுபட்டிருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் நீங்கள் வெக்கம் இல்லாமல் பெருமை கொண்டுறாங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. ஆட்சி கொடுத்த 100% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டேன்னு முதல்வர் ஒரு பக்கம் பேசுகிறது, பெண்களை தொடர்ச்சியாக அவதூறு பேசுகிறது, கொல்றது, கேவலப்படுத்துறது, இதை தாண்டி என்னதாம்மா பண்ணியிருக்காங்க?
நம்ம மக்கள் தானே சார் மறுபடியும் இந்த 40க்கு 40 அவங்க கிட்ட பரிசா கொடுக்குறாங்க.
இது பரிசு கிடையாதும்மா. 2026 கொடுப்பாங்க பாருங்கள் செருப்படி, அதுதான் பரிசு. இது மோடியா ராகுலான்றதுக்காக கொடுக்கப்பட்டது தான். இது வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் பிஜேபி அந்தளவுக்கு இன்னும் சரியாக ஒரு ப்ராக்ரஸ் ஆகலை. ஸோ ராகுலுக்கான வெற்றி தவிர இது ஸ்டாலினுக்கான வெற்றி கிடையாது. இதை இவர்கள் கொண்டாடுறதுல என்ன பெரிய பெருமிதம் வேண்டி கிடக்கு? kanimozhi இது வரைக்கும் இள விதவைகள் உருவாகிறாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பேசல. இங்கே கேண்டீனில் போய் உட்காந்துக்கிட்டு வடை தின்னுக்கிட்டு I am back என்ன போட்டிருக்காங்க இப்போ?
நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ட்டு இருக்காங்க.
யார் கூட வந்துட்டாங்களா? அது சொன்னாங்களா?
இந்த உமன் எம்பிஸ் கூட அந்த ஃபோட்டோ போட்டுட்டு அது கீழே எழுதியிருந்தாங்க.
உமனா எம்மனான்னு கேட்டுட்ருக்காங்கல்ல kanimozhiயை, அதுக்கு எதாவது பதில் சொன்னாங்களா அது வரைக்கும்? நீங்களும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஆட்சி முறை எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்கள் அதில் பதவி ஏற்கும்போது அவங்க பண்ண அட்ராசிட்டி அதை பார்த்தீங்கல்ல, உச்சபட்சம் இல்லை அது வந்து. அதாவது ஒரு பக்கம் நீங்கள் முதல்வர் ஸ்டாலினை புகழ்ந்தீங்கன்னா ஓகே, இல்லை கலைஞரை புகழ்ந்தீங்கன்னா ஓகே, உதயநிதி வாழ்க, நீங்கள் உதயநிதி வாழ்கன்னு சொல்லி ரெண்டு பேர் புகழும் பொழுது அந்த இடத்துல வந்து உதயநிதியுடைய அழிவு என் கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது.
சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் புகழ்றான்னா அவன் முடிக்க விட்றான்னு போதும். நீங்கள் உதயநிதி இப்போ வாழ்கன்னு சொல்லி புகழ்ந்தா பரவாயில்ல, 2 பேர் ஏவா வேலு வாழ்கன்னு புகழ்ந்துருக்கானுங்க. இன்னொரு ஆள் KKSSR வாழ்க, இன்னொரு ஆள் kanimozhi வாழ்க. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புகைச்சல்கள் இப்போ உங்களுக்கு புரியுதா? தலைமை பண்பை ஏற்று வழி நடத்துவதற்கு உதயநிதி சரியான ஆள் கிடையாதுன்றதை நாடாளுமன்றத்தில் அவங்க குரலாக கொடுத்துருக்காங்க. இவங்க இங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா உதயநிதியை புகழ்ந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா டிஆர் பாலு புகழவே இல்லையே, ஸ்டாலின் பேர் கூட சொல்லலையே, ஆர் ராசா, kanimozhi யாருமே சொல்லலை, யாருக்குமே விருப்பம் இல்லை.
kanimozhi அவர்களும் சொல்.
இதில் ஆர் ராசாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? 2G வழக்கு தொங்கிக்கிட்டு இருக்கு மேலே, kanimozhiக்கு ராசாவுக்கும். இங்கே புகழ்ந்தாக்கா அங்கே ஆப்படிச்சிருவாங்க. டிஆர் பாலுக்கு சொல்லவே வேணாம், சாராய ஃபேக்ட்ரிலேருந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. மெத்து விவகாரம் திமுக தலைமையில் தொங்குற கத்தி. ஸோ ஜாஃபர் சாதிக் மேட்ரு இந்த பக்கம் போகுது. அப்போது உதயநிதியே ஒரு தலைவராக அவர்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து ஸ்டாலின் அந்த இடத்துலேருந்து ரீப்ளேஸ் ஆகிட்டு உதயநிதியை கொண்டு வந்து உட்கார வச்சிங்கனாக்கா கட்சியில் உள்ள எல்லா நபர்களும் தன்னை புகழணும், தன்னை வேறு மாதிரி கொண்டு போகணும் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்கல்ல. இதுதான் திமுகவுடைய அழிவுக்கான முதல் வித்தாக நான் பார்க்குறேன்.
ஸோ அவங்க மனமார்ந்து அந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்கிறீங்க.
மனமார்ந்து பல பேர் பல விஷயத்த சொல்லியிருக்கிறாங்கம்மா. இப்போது congress ஐ சேர்ந்த ஒரு பெண் எம்பி பதவி இருக்கும் பொழுது முருகன் மீது ஆணையாகன்னு சொல்லி போயிருந்தாங்க. இது வந்து மத நம்பிக்கை அடிப்படையில் செய்ய வேண்டிய விஷயம். உதயநிதி மேலே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திமுக அரசாங்கம் பள்ளியில் வரக்கூடிய மாணவ பிள்ளைகள் வந்து பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கயிறு வச்சுட்டு கயிறு கட்டக்கூடாதுன்னு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு நீங்கள் எதுவும் வாங்குறீங்கனாக்கா இது காழ்ப்புணர்ச்சி இல்லையா? கமலஹாசன் மாதிரி காலைல எந்திரிக்கும் போது பிக் பாஸில் பாட்டை போட்டு ஆட்டிக்கிட்டே எந்திரிக்க வைக்கணுமா பிள்ளைங்களை? அந்தந்த மத நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து காலையில் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பொட்டு வச்சுட்டு போகிறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு வீட்டில் போய் திருடிட்டான் ஒருத்தன், திருடி முடிச்சுட்டு வீட்டில் விட்டு வெளியில் போகும்போது வீடு ஃபுல்லாக மிளகாத்தூள் தூக்கிட்டு போயிட்டான். அடுத்த நாள் அரசாணை வெளியில் வருது, இனிமேட்டு தமிழ்நாட்டில் மிளகாத்தூள் விற்கக்கூடாதுன்னு. அப்படி தானே இருக்குது? திருடனை பிடிக்கணுமா, மிளகாத்தூள் தடை செய்யணுமா? சாதி ரீதியாக பாகுபாட்டை ஏற்படுத்திய நபர்களை என்னடா செஞ்சீங்கனாக்கா அதுக்கு ஒன்றும் வழி இல்லை. அதுக்கு ஏன் செய்யலை தெரியுமா? இது அத்தனை செய்கிறதே திமுக காரன். எஸ்சின்னு பேசுனது யார்? பொன்முடி. எஸ்சின்னு பேசுனது அவர் தான், ஓசின்னு பேசுனது அவர் தான், மலமுள்ளும் சமூகம்னு பேசுனது ஆர் ராசா, உட்கார்ற உதவாங்க போகிறேன்னு பேசுனது ஒரு ஆள், நாய்க்கறி மேட்ரு ஒரு ஆள் பேசினார், கோமுத்திரன் ஒரு ஆள் பேசினார். அப்போது சாதி ரீதியான இழிவான சொற்களை பயன்படுத்தக்கூடிய திமுக நபர் மீது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் தலைமை எடுக்கலைன்னும் பொழுது நீங்கள் பொதுமக்களை கேள்வி கேட்கறது, மாணவ பிள்ளைகளை வந்து பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது எப்படி ஏற்கக்கூடியதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதான் சொல்கிறேன்ல, இந்த திராவிட கட்சிகள் நம்மளை ஏமாற்றுவதை தவிர வேறு எதுவுமே செய்யாது.